செல்லம், ஏன்டா சோகமா இருக்க?
ஒரு சின்ன குழந்தைய காலையிலே எந்திரிச்சு பல்லு விளக்க சொல்றாங்க, குளிக்க சொல்றாங்க, யூனிஃபார்ம் போட சொல்றாங்க, ஸ்கூலுக்கு போக சொல்றாங்க.
செல்லம் செல்லம் செல்லம், நீ சோகமாவே இருடா.
அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
ஃபேன்ல இருந்து சத்தம் அதிகமா வருது செல்லம், அதான் என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சத்தம் வருதுன்னா சைலண்டா போடுப்பா, சைலண்டா போடுப்பா.
செல்லம், பிரியாணி சாப்பிட்றியா? எனக்கு கொஞ்சம் குர்றா.
முடியாதுப்பா, முடியவே முடியாது.
ஏன் செல்லம், கொஞ்சோண்டு குடி செல்லம்.
நீ பிரியாணி சாப்பிடும் போதெல்லாம் நான் கெஞ்சி கேட்டேன், கொஞ்சோண்டு கொடுப்பான்னு. தந்தியா?
ஆஹா.
உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
என்ன செல்லம், ஐஸ்கிரீமா? கொண்டா செல்லம், கொண்டா செல்லம், நிறைய கொண்டா. இன்னைக்கு வெளுத்து வாங்கிட வேண்டியதுதான். ஹே ஜாலி ஜாலி ஜாலி.
இந்தாப்பா ஐஸ்கிரீம், நல்லா வெளுத்து வாங்கு.
ஆ செல்லம், என்னடா இது பிளாஸ்டிக் ஐஸ்கிரீமை தர?
ப்ரோ, இந்த போன் உங்ககிட்ட தானே ப்ரோ வாங்கிட்டு போனேன்?
ஆமா ப்ரோ.
போன் போட்டா வரவே மாட்டேங்குது ப்ரோ.
ப்ரோ, சிம்மு போட்டியா?
சிம்லாம் போட்டு டவர் ஃபுல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ, என் எதிர்க்க ஒரு வாட்டி போடு.
போட்டேன் ப்ரோ. வா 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 வா.
சித்தி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன பாத்திருக்கீங்களா?
இல்லடி.
அப்புறம் எப்படி பிறந்ததும் நான் தான் கண்டுபிடிச்சீங்க?
போடி. உன்னை கண்டுபிடிச்சதாண்டி பெரிய தப்பு.
குப்பை இருக்கேன்னு சொல்லி என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்க? நானே
தொப்பை இருக்கிறது தப்பு இல்ல, மனசுல குப்பை இருந்தா தான் தப்பு. மனசு சுத்தமா இருக்கு, தொப்பை பெருசா இருக்கு, அப்படித்தான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
அடியே, புதுசா நாய் வாங்கியிருக்கேன், வந்து பாத்துட்டு போ.
சூப்பர் டி, நாய் கடிக்குமா?
தெரியலடி, அது தெரிஞ்சுக்க தான் உன்னை கூப்பிடுறேன்.
போய் உன் புருஷனை கூப்பிடுறி, புத்தி கெட்டவள.
அக்கா, இங்க போஸ்ட் ஆபீஸ் எங்க இருக்கு?
ஒரு கிலோமீட்டர் தாண்டி போப்பா. என்னப்பா திரும்பி போற?
என்னால ஒரு கிலோமீட்டர்லாம் தாண்ட முடியாதுக்கா, அஞ்சு அடி தான் தாண்டுவேன்.
அந்த கீரி மண்டைய பூரி விடுடி.
ஏங்க, நானும் ரெண்டு நாளா பாக்குறேன், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
அடி கள்ளி, அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம குழந்தை தானா வளரும்.
அட தீமுன் பச்சடி, நான் தான் ஊராம் பிள்ளை, என்ன ஊட்டி வளர்த்தா தான் உன் பிள்ளை நல்லா வளரும்.
நல்ல வேலை சொன்ன, நான் எதிர்த்த வீட்டுக்கும் போலான்னு நினைச்சேன். இந்த வருஷம் கடன் வாங்கியாவது லவர்ஸ் டே கொண்டாடினோம். சொல்லவே இல்லை, உனக்கு லவர் இருக்கா? இல்ல இல்ல, லவ்வரை தான் கடன் வாங்கணும்.
ஹலோ உன் ஒய்ஃப கடத்தி வச்சிருக்கோம், பத்து லட்ச ரூபா கொடுத்தாதான் விடுவோம்.
ஹலோ, பத்து லட்சம் என்ன, இருபது லட்சம் தரேன், தயவு செய்து அவளை விட்டுறாதீங்க.
ஒத்த தம்பி, ஆசை தம்பி, ஊரெல்லாம் பொண்ணு தேடி இருக்கிற உலகளுக்கு எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து சல்லடையில சலிச்செடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கட்டுறா தலைன்னு என் தம்பி கிட்ட சொன்னா மறுபேச்சே பேசாம கட்டுவான்னு நான் ஊரெல்லாம் டமார் அடிச்சு திரியறேன். நீ என்னடானா டாக்டர் அம்மா கூட்டிட்டு வந்திருக்க, டாக்டர் அம்மா.
உனக்காக நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், எனக்காக நீ இத கூட பண்ண மாட்டியா?
என்னடா பண்ண? ஆ? அப்படி என்னடா பண்ணி கிழிச்ச? ஆ உன்னு அக்கா தங்கச்சிக்கலாம் அதை பண்ண இதை பண்ணுன்னு சும்மா கதை விடுறீங்க இந்த தம்பிக்கெல்லாம். அப்படி என்னடா பண்ணி?
சாப்பிடவா வந்தீங்க?
ம்.
என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
புரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு.